நிறைய பேர் எடுத்தாங்க. இல்லை நூற்றி எழுபத்தஞ்சு பேர் இப்போதைக்கு இருக்கும் சார். இவங்க எல்லாருமே நாங்கள் கொரோனா டைமில் எங்கள் உயிரை பணய வச்சு தான் சார் வேலை பார்த்தோம். எங்களுக்கு சம்பளம் வந்து ஆறாயிரம் ரூபா, ஊழியருக்கு ஆறாயிரமும் உதவியாளருக்கு நாலாயிரமும் போட்டு தான் சார் இத்தனை காலமும் நாலரை வருஷம் இதோட நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார். இப்போ எங்களோட உழைப்பு எல்லாமே எடுத்துட்டு இப்போ நாலரை வருஷம் கழிச்சு நீங்கள் வெளியில் போங்க, உங்கள் இடத்துக்கு நாங்கள் வேற ஒருத்தவங்களை கொண்டுட்டு வரோம்னு புதுச்சேரி அரசு சொல்கிறாங்க சார். நாங்கள் இது வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டோம் சார். சிஎம்ல இருந்து ஆளுநர் வரைக்கும் எல்லாருமே நாங்கள் மீட் பண்ணி எங்களோட குறைகளை சொல்லிட்டோம் சார். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு ஆதரவுமே யாருமே கொடுக்கல சார். எங்கள் வேலைக்கு உண்டான நிரந்தரமும் கொடுக்கல. நாங்கள் வேலை செய்கிற அதே இடத்துல எங்கள் வேலையை பிடுங்கிட்டு இன்னொருத்தவங்களை போடுறதுல அதுக்கு எதுக்குன்னே தெரியல சார். அதுக்கு நாங்களே இருந்து அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடுவோமே. எங்களோட உழைப்பு நாலரை வருஷமா போயிடுச்சு. மூணு மாசம் தான் ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட்னு சொன்னாங்க. அந்த மூணு மாசத்துல எடுத்துருக்கலாமே கவர்மெண்ட். எல்லாமே எங்களுக்கு பிளாக் ஆகி நிற்கிது. எங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் கிடையாது, எங்களுக்கு லீவு கிடையாது. லாஸ் ஒரு நாள் லீவ் போட்டாலும் லாஸ் ஆஃப் பேல தான் சார் எங்களுக்கு சம்பளம் பிடிப்பாங்க. இந்த ஆறாயிரத்துலையும் சம்பளம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொடுப்பாங்க. மெட்டர்னிட்டி லீவ் ஆப்ரேஷன் பண்ணாலும் பத்து நாள் லீவு கூட கிடையாது சார். அப்படியே தான் வந்து நாங்கள் உட்காந்து வேலை பார்த்துருக்கோம்.